Hello viewers, welcome to Tamil Electrical Info. Energy மீட்டரில் பார்த்தீங்கன்னா Power Factor அப்படிங்கிற ஒரு ரீடிங் ரன் ஆகிட்டே இருக்கும். Power Factor அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம். அதில் நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணிருக்கிறது என்னென்னா, இது சரியாக புரியல, இன்னும் ஒரு முறை வீடியோ போடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த Power Factor வேல்யூவை பொறுத்த வரைக்கும் 0.8லேருந்து 0.9க்குள்ளே இருக்கணும். அதுக்கு அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தது அப்படின்னா EB சைட்லேருந்து பெனால்ட்டி வந்து போடுவாங்க. இதனால தான் அதிகமாக எலக்ட்ரிசிட்டி பில்லு அப்படிங்கிறது வர்றது. இந்த வீடியோவில் Power Factor அப்படின்னா என்ன, இந்த பவர் ஃபேக்டரை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டர் பேங்க்ஸ் பயன்படுத்துவாங்க. ஸோ ஒரு கெப்பாசிட்டர் மூலயமா எப்படி Power Factor கரெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Power Factor அப்படின்னா என்ன? இப்போ எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பவர் சப்ளை அப்படின்னா அதில் வோல்டேஜ் கரண்ட் ரெண்டுமே சேர்ந்தது தான் எலக்ட்ரிக்கல் பவர் சப்ளை. இந்த வோல்டேஜுக்கும் கரண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ஆங்கிள் டிஃப்ரென்ஸை தான் Power Factor அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் ஏற்படுதோ அதுதான் Power Factor வேல்யூவாக நமக்கு வந்து காமிக்கிறது. அதாவது இப்போ நம்ம பவர் சப்ளை ஏசி சப்ளை பயன்படுத்துகிறோம். இப்போ ஏசி சப்ளையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதாவது ஃப்ரீக்வன்சி அப்படின்னா அது ஒரு வேவ் ஃபார்ம் மாரி அந்த சைக்கிள் வந்து போகும். அதே ஃப்ரீக்வன்சி சைக்கிளில் தான் வோல்டேஜும் கரண்ட்டுமே வந்து ஃப்ளோ ஆகணும். அப்படி அந்த ஃப்ளோ ஆகும்போது அதோட பாசிட்டிவ் சைக்கிளில் அதோட பீக் வேல்யூக்கு போகும்போது வோல்டேஜ் கரண்ட்டும் போய் ரிட்டர்ன் ஆகும்போது அந்த 180ல் ரெண்டுமே வந்து சேமாக வரணும். அப்படி ரெண்டும் சேமாக வந்தது அப்படின்னா அந்த இடத்துல Power Factor அப்படிங்கிறது கிடையாது, அது வேல்யூ 1ல் இருக்கும். அதுவே அந்த சைக்கிள் 180க்கு வரும்போது வோல்டேஜுக்கும் கரண்ட்டும் இருக்கக்கூடிய அந்த ஆங்கிள் டிஃப்ரென்ஸ் ஏற்பட்டது அப்படின்னா எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் ஏற்படுதோ அது Power Factor வேல்யூவாக வந்து குறிப்பிடுவாங்க. ஸோ அந்த வேல்யூ எந்த அளவுக்கு வந்து குறையுதோ அதை தான் வந்து Power Factor லேகிங்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அதை Power Factor லீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ ஏன் வோல்டேஜுக்கும் கரண்ட்டுக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் ஏற்படுது, அந்த ஆங்கிள் டிஃப்ரென்ஸ் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? இதை பார்த்தோம்னா உதாரணத்துக்கு நம்ம ஒரு 3 டைப் ஆஃப் லோட்ஸ் பயன்படுத்துகிறோம். இப்போ லோட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த மின் உபகரணங்கள் இது எல்லாமே வந்து லோடு தான். லோட்ஸில் பார்த்தோம்னா resistive load, inductive load, capacitive load அப்படின்னு 3 டைப் ஆஃப் லோட்ஸ் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ரெசிஸ்டிவ் லோடு அப்படின்னா என்ன? இப்போ ரெசிஸ்டிவ் லோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணக்கூடியதெல்லாம் ரெசிஸ்டிவ் லோடில் வரும். அதாவது உதாரணத்துக்கு நம்ம குண்டு பல்ப் எடுத்துக்கலாம், அப்புறம் ஹீட்டர் காயில்ஸ், இது எல்லாம் வந்து ரெசிஸ்டிவ் லோடில் வரும். இப்போ இந்த ரெசிஸ்டிவ் லோட்ஸை பொறுத்த வரைக்கும் Power Factor அப்படிங்கிறது வேல்யூ சேஞ்ச் ஆகாது, அது 1ல் தான் இருக்கும். அதாவது அந்த வோல்டேஜும் கரண்ட்டும் சேமாக தான் இருக்கும், அதில் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது. ரெண்டாவது இருக்கக்கூடியது இண்டக்டிவ் லோட். இப்போ இந்த இண்டக்டிவ் லோடு அப்படின்னா என்ன? இப்போ நம்ம காயில் சம்பந்தமாக பயன்படுத்தக்கூடிய லோட்ஸ் எல்லாமே வந்து இண்டக்டிவ் லோட். உதாரணத்துக்கு மோட்டர் எடுத்துக்கலாம். மோட்ரு உள்ள மோட்டார் ரிவைண்டிங், அந்த காயில் வந்து ரிவைண்டிங் பண்ணியிருப்பாங்க. அதே போல் டிரான்ஸ்ஃபார்மர்லையும் காயில்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க.
இந்த காயில் சம்மந்தமாக இருக்கக்கூடிய இந்த மோட்டார், டிரான்ஸ்ஃபார்மர் இது எல்லாமே வந்து இண்டக்டிவ் லோட்ஸில் வரும். இப்போ இந்த இண்டக்டிவ் லோட்ஸில் தான் இந்த power factor லேகிங் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது இந்த வோல்டேஜுக்கும் கரண்ட்டுக்கும் இந்த வித்தியாசங்கள், ஆங்கிள் வித்தியாசம் ஏற்படுறது இண்டக்டிவ் லோட்ஸில் தான் ஏற்படுது. இப்போ ஏன் இண்டக்டிவ் லோட்ஸில் ஏற்படுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இண்டக்டிவ் லோட்ஸ்னால தான் power factor லேக் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இண்டக்டிவ் லோட்ஸில் ஏன் power factor லேகிங் ஆகுது, அந்த வோல்டேஜ் கரண்ட்டு ஏன் வித்தியாசம் ஏற்படுது, ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை பார்த்துக்கலாம். இப்போ பவர் ஃபேக்டருக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டால் இதை தான் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஒரு கிளாஸை நம்ம தண்ணி குடிக்கிற ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். இந்த கிளாஸ் தான் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு மோட்டரை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மோட்டருக்கு கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை, அந்த மோட்ரு வேலை செய்யணும் அப்படிங்கிறப்ப நம்ம மொத்தமாக ஒரு பவர் சப்ளையே கொடுப்போம். இந்த மாதிரி மொத்தமாக வரக்கூடிய பவரை தான் வந்து இந்த கிளாஸாக எடுத்துக்கலாம். இதை தான் வந்து அப்பியரன்ட் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கிளாஸ் உள்பகுதியில் நம்ம ஒரு ஜூஸை வந்து நிரப்புறதா வச்சுக்கலாம். இப்போ ஜூஸை நிரப்பக்குள்ள அந்த ஜூஸில் இருக்கக்கூடிய அந்த திரவம் வந்து அடிப்பகுதியில் வந்து ஸ்டோர் ஆகும், மேல் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட நுரைகள் வந்து ஸ்டோர் ஆகும். இப்போ திரவமாக இருக்கிறது தான் வந்து ஆக்சுவல் ஆக்டிவ் பவர் அப்படின்னு சொல்கிறது. அதாவது இப்போ மோட்டருக்கு சப்ளை கொடுத்துட்டோம், அந்த மோட்ரு ஒர்க் ஆகிறதுக்கு அது கன்சியூம் பண்ணுறதுக்கு அந்த ஒர்க் ஆகிறதுக்கு எடுக்கக்கூடிய அந்த பவர், அது கரெக்டாக அது எவ்வளோ பவரில் ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறது எடுக்கிறது தான் ஆக்சுவல் பவர், ஆக்டிவ் பவர் அப்படிங்கிறது. மேலே இருக்கக்கூடிய நுரைய பார்த்தீங்கன்னா ரியாக்டிவ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மோட்ரு வேலை செய்யும் போது அது ஒர்க் ஆகிறதுக்கு சில லாசஸ் ஏற்படும், அதாவது கரண்ட் லாஸ் ஏற்படும். அதை தான் இந்த ரியாக்டிவ் பவர் அப்படிங்கிறது. இந்த ரியாக்டிவ் பவர் அந்த நுரை வந்து எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு power factor லேகிங் ஆகும், அதாவது அந்த வேல்யூ வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இதில் ஏன் வந்து அந்த லாசஸ் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மோட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிள் ஃபேஸ் மோட்டராக இருக்கட்டும் இல்லை ஒரு த்ரீ ஃபேஸ் மோட்டராக இருக்கட்டும், அது எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டீட்டெயிலாக புரியும். இப்போ ஒரு மோட்டருக்கு நம்ம பவர் சப்ளை கொடுக்குறோம், அது உள்ள நம்ம மோட்டர் காயில் ரிவைண்டிங் பண்ணியிருக்கோம். அந்த காயிலுக்கு சப்ளை போனதும் அது ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரோட்டரில் படும்போது அந்த இடத்துல அது இன்டியூஸ் ஆகும். இன்டியூஸ் ஆகுறது மூலயமா அங்கே ஒரு இண்டக்ஷன் பிரின்சிபல் வேலை செய்யுது. இது மூலயமா அதுலேயும் ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் ப்ரொடியூஸ் ஆகி அந்த ரோட்டர் ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ இந்த இன்டியூஸ் ஆகும்போது அந்த இண்டக்ஷன் பிரின்சிபல் ஒர்க் ஆகும்போது அந்த கரண்ட் ஃப்ளோவில் வந்து சில லாசஸ் ஏற்படுது. அந்த லாசஸ் தான் இந்த ரியாக்டிவ் பவர் அப்படிங்கிறது. இந்த மோட்டார்ஸில் ஒர்க் ஆகும்போது ஏற்படக்கூடிய அந்த லாசஸை நம்ம குறைக்கிறதுக்கு பேர் தான் power factor correction அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரெக்ஷன் பண்ண சொல்லி தான் இபி சைட்லேருந்து நமக்கு பெனால்ட்டி வந்து போடுறாங்க. சரி, இப்போ power factor அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த பவர் ஃபேக்டரில் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. பவர் ஃபேக்டரை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு கெப்பாசிட்டர் பேங்க்ஸை பயன்படுத்தணும். அதாவது கெப்பாசிட்டரை பயன்படுத்தி இந்த பவர் ஃபேக்டர் அதாவது இந்த கரண்ட் லாசஸை குறைச்சிக்க முடியும். இந்த பவர் ஃபேக்டர் வேல்யூவை அந்த 0.8லேருந்து 0.9க்கு நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அது எப்படி இப்போ கெப்பாசிட்டர் அந்த பவர் ஃபேக்டரை கரெக்ஷன் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கெப்பாசிட்டரை நம்ம ஒரு மோட்டார் லோடு, இண்டக்டிவ் லோடு இருக்குன்னா அதோட பேரலாக கனெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த கெப்பாசிட்டர் ரியாக்டிவ் கரண்ட்டை ஜெனரேட் பண்ணும்.
என்னங்க நீங்கள் இப்போ தான் ரியாக்டிவ் பவர்னால லாசஸ் அதிகமாக ஏற்படுதுன்னு சொன்னீங்க, இப்போ ரியாக்டிவ் கரண்ட்டை வந்து கெப்பாசிட்டர் ஜெனரேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இதனால் இன்னும் வந்து லாசஸ் அதிகமாக தானே ஆகும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அதாவது இந்த கெப்பாசிட்டரில் இந்த ஜெனரேட் ஆகக்கூடிய அந்த ரியாக்டிவ் கரண்ட் அப்படிங்கிறது லீடிங் கரண்ட்டாக இருக்கும். அது ஏற்கனவே மோட்டரில் லாசஸ் ஆகக்கூடிய அந்த கரண்ட்டு லேகிங் கரண்ட், அதில் லாஸ் ஆகுது, இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா ஏற்கனவே லாஸ் ஆகக்கூடிய கரண்ட்டை கெப்பாசிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால ஸோ அந்த இடம் வந்து ஓரளவுக்கு வந்து பவர் ஃபேக்டர் அப்படிங்கிறத நம்மளால் ஈக்குவல் பண்ண முடியும். இதனால தான் லேகிங் ஆக இருக்கக்கூடிய வேல்யூ கம்மியாக இருக்கக்கூடிய பவர் ஃபேக்டரை கெப்பாசிட்டர் பயன்படுத்தும் போது அது இன்க்ரீஸ் ஆகுது. இதன் மூலயமா நம்ம வந்து பவர் ஃபேக்டரை மெயின்டைன் பண்ணிக்க முடியும். சரி, இப்போ பவர் ஃபேக்டர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு நமக்கு. இப்போ பவர் ஃபேக்டர் என்ன, அது எதனால் வேலை செய்யுது, அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறது கெப்பாசிட்டரால் கரெக்ஷன் பண்ணுறோம், எப்படி கரெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன் இபியில் இந்த லாசஸ் ஏற்படுறதுனால நமக்கு ஏன் பெனால்ட்டி போடுறாங்க? இப்போ இந்த மாதிரி லாசஸ் நேச்சர் தானே, மோட்டரில் இது வந்து லாசஸ் ஏற்படும் தானே, அதுக்கு ஏன் பெனால்ட்டி போடணும் அப்படிங்கிற சந்தேகமும் உங்களுக்கு ஏற்படலாம். இப்போ எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய பவர் சப்ளை, இந்த கரண்ட்டு நமக்கு கிடைக்கிறது எங்கேருந்து அப்படின்னா பவர் ஜெனரேஷன் ஸ்டேஷன்லேருந்து தான் நமக்கு வந்து பவர் சப்ளை கிடைக்குது. இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய லோட்ஸ், இந்த இண்டக்டிவ் லோட்ஸ் அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த கரண்ட் லாசஸ் அதிகமாக ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருந்தா பவர் ஃபேக்டர் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ லாசஸ் அதிகமாக ஏற்படும். அந்த சமயத்தில் அப்படி ஏற்படும் போது இந்த வோல்டேஜுக்கும் கரண்ட்டுக்கும் ஆங்கிள் டிஃப்ரென்ஸ் அதிகமாகும். இதனால் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக ஏற்படும். இதனால் டோட்டல் எலக்ட்ரிக்கல் சிஸ்டமும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வீடுகள்லேயே நீங்கள் ஒரு மோட்டரை ஆன் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு மிக்சி, ஒரு வெட் கிரைண்டர், அதாவது இண்டக்டிவ் லோட், இந்த மாதிரி மோட்டர் சம்மந்தமாக இருக்கக்கூடியதை நம்ம ஆன் பண்ணக்குள்ள அந்த டைமில் சடனாக பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்பு கொஞ்சம் லோ வோல்டேஜ் ஆகி அது பிரைட் ஆகும். இதை நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. இதை தான் வந்து பவர் ஃபேக்டர் லாசஸ் அப்படிங்கிறது. இந்த மாதிரி இந்த பவர் ஃபேக்டரை கரெக்ஷன் பண்ணாமல் எல்லாருமே வந்து இந்த லோட்ஸ், இண்டக்டிவ் லோட்ஸ், அதாவது மோட்டர் லோட்ஸ் அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா ஸோ மெயின்ஸில் வரக்கூடிய லோட்ஸில் வந்து ஃப்ளக்சுவேஷன் அதிகமாகும். Voltage, high voltage, low voltage அப்படிங்கிறது வரும். ஒரு கான்ஸ்டன்டான வோல்டேஜை நம்மளால் பெற முடியாது. இதை தடுக்கிறதுக்காக தான் எங்கே நம்ம லோட்ஸ் அதிகமாக இண்டக்டிவ் லோட் பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ண சொல்லி இபி செல்லுன்னு சொல்கிறாங்க. கரெக்ஷன் பண்ணாமல் இல்லை பவர் ஃபேக்டர் வேல்யூ கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா பெனால்ட்டி வந்து போடுறாங்க. இந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் நம்ம எங்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டொமஸ்டிக்கில் நம்ம வீடுகளில் நம்ம பயன்படுத்துகிற சர்வீஸில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கிடையாது. அதில் காமிக்கக்கூடிய பவர் ஃபேக்டரை பற்றி நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. அதாவது எங்கெல்லாம் வந்து அதிகமாக இண்டக்டிவ் லோட்ஸ், அதாவது இண்டஸ்ட்ரியலில் தான் பயன்படுத்துவாங்க. இண்டஸ்ட்ரியல்னால் பெரிய இண்டஸ்ட்ரியலாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன சின்ன இந்த ஒர்க் ஷாப் பட்டறை இதைமாரி பயன்படுத்தக்கூடிய இண்டஸ்ட்ரியலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த பவர் ஃபேக்டர் அப்படிங்கிறத அந்த வேல்யூ வந்து நோட் பண்ணுவாங்க. அதில் ரொம்ப லேக் ஆச்சு அப்படின்னா பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ பவர் ஃபேக்டரை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கெப்பாசிட்டர் பேங்க்ஸை பயன்படுத்தணும். இந்த கெப்பாசிட்டரை பயன்படுத்துறது அப்படிங்கிறப்போ அதை வந்து மேனுவலாகவும் பயன்படுத்தலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ எவ்வளோ லோடு பயன்படுத்த போகிறோம் இண்டக்டிவ் லோட்ஸு, அதுக்கு எவ்வளோ அளவான கெப்பாசிட்டரை பயன்படுத்தணும் அப்படிங்கிற சில கால்குலேஷன் இருக்குது. இந்த கால்குலேஷனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக எவ்வளோ லோடுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டரை பயன்படுத்தினா பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
ஃபேக்டர் கரெக்ஷன் பேனல்ஸை பொறுத்த வரைக்கும் மேனுவல் பேனல்ஸ் இருக்குது, ஆட்டோமேட்டிக் பேனல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆட்டோமேட்டிக் பேனல்ஸை APFC அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆட்டோமேட்டிக் பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பேனல்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு கண்ட்ரோலர் பயன்படுத்துவாங்க. பவர் ஃபேக்டர் எந்த அளவுக்கு குறையுதோ ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி நம்ம லோடுக்கு தகுந்த மாதிரியான கெப்பாசிட்டர் ஆட்டோமேட்டிக்காக வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம மேனுவலாக செய்யணும் அப்படின்னா ஸோ அதையும் நம்ம வந்து மேனுவலாகவும் கனெக்ட் பண்ணலாம். ஆனால் மேனுவலாக நம்ம எந்த அளவுக்கு லோடோ அந்த அளவுக்கான கெப்பாசிட்டரை ஆன் பண்ணி நம்ம கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கனெக்ஷன்ஸ் எப்படி பண்ணுறது, இப்போ கெப்பாசிட்டர் கால்குலேஷன்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோவில் இந்த பவர் ஃபேக்டர் அப்படின்னா என்ன, இது எதனால் உருவாகுது, இந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.